குட்டி, கையில பக்கெட்டோட எங்க கிளம்பிட்டீங்க?
அது வாங்க, உங்களை தாங்க தேடிக்கிட்டு வரேன். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்களே வந்துட்டீங்க.
என்னையாங்க? எதுக்குங்க?
எங்க அம்மா பலகாரம் செய்யறன்ற பேர்ல வெறும் முறுக்கு மட்டும் 3 பக்கெட் சுட்டு வச்சிருக்காங்க.
3 பக்கெட்டா?
அட ஆமாங்க, இனிமே வேற எதுவும் ஸ்நாக்ஸ் கிடையாதுங்க. இன்னும் ஒரு மாசத்துக்கு எதை கேட்டாலும் முறுக்கு தான் தருவாங்க எனக்கு.
இப்ப என்னங்க பண்றது?
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேங்க.
என்ன ஐடியாங்க?
இந்த பக்கெட் முறுக்க ஃபுல்லா நீங்க எடுத்துட்டு போயிடுங்க.
நீங்க சாப்பிடலையாங்க?
ஆல்ரெடி வீட்டுக்கு யார் வந்தாலும் எங்க அம்மா முறுக்கு தான் தராங்க. பக்கத்து வீட்டுக்கு முறுக்கு தான் தராங்க. ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு முறுக்கு தான் தராங்க.
இப்ப என்னங்க பண்றது?
எப்ப பார்த்தாலும் முறுக்கு முறுக்குன்னு என்னால முடியலங்க.
அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குதுங்க.
ஐயோ, அம்மா வந்தாங்களா? நம்ம திட்டத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. சீக்கிரம் வாங்கிட்டு போங்கங்க.
பாய். என்ன ஐடியாங்க?
இந்த பாக்கெட்ல இருக்க முறுக்க கொண்டு போய் எங்கேயாவது மறைச்சு வச்சிருங்கங்க.
அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குதுங்க.
ஐயோ, அம்மா வந்தாங்கன்னா நம்ம திட்டத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. சீக்கிரம் வாங்கிட்டு போங்கங்க.
குட்டி, இங்க என்ன பண்றீங்க?
அது வாங்க, தீபாவளி செலிப்ரேஷனுக்கு எனக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் ட்ரெஸ் வாங்கலான்னு வந்தாங்க.
கடைக்கு போகாம தெருவில் நின்று என்ன பண்றீங்க?
எனக்கு முன்னாடி பின்னாடி இருப்பதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கடையா தெரியலையாங்க.
இது சின்னதா இருக்கே.
பெரிய பெரிய கடைங்களுக்கு போயிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு 10,000 15,000க்கு பில்லை கொடுத்துட்டு வெளியே வரும்போது சின்ன சின்ன கடைகளில் பனியன், ஜட்டி, கார்ச்சீஃப்
நம்மகிட்டயே சொல்லுங்க.
ஏதாவது பொருள் வாங்கிட மாட்டாங்களா? நம்மளும் இந்த தீபாவளியை நம்ம குழந்தை குட்டியோட சந்தோஷமா கொண்டாட மாட்டோமா அப்படின்னு ஒவ்வொருத்தரோட கண்ணுலையும் ஏக்கம் தெரியும். இவங்க சின்ன சின்ன கடைகளில் பனியன், ஜட்டி, கார்ச்சீஃப் இந்த மாதிரி சில பொருட்களை விற்கிறவங்க நம்மளை ஏக்கமாக பார்ப்பாங்க. அவங்க கிட்ட பொருள் வாங்கணும், நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் தருவாங்க. போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை 5000க்கு 10,000க்கும் துணி வாங்குற நம்ம இவங்ககிட்டயும் ஒரு 500க்கு 1000க்கும் வாங்கினா இவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
இல்ல,
அவங்க கிட்ட பொருள் வாங்கினா நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் தருவாங்க. போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரிய கடைகளில் நீ எவ்வளோ எவ்வளோ காசு கொடுத்தாலும் காசு வாங்கி வைப்பாங்க, நம்மளை கண்டிக்கவே மாட்டாங்க. ஒரு 200 ரூபாய்க்கு அந்த பிளாட்ஃபார்ம் கடையில் துணியை வாங்கினீங்கன்னா அவங்க அந்த காசை வாங்கி கண்ணில் ஒத்திப்பாங்க. அவங்களும் இந்த தீபாவளியை நல்லா கொண்டாடணும்ல. சிங்கம், புலி, கரடி வாழ்கிற அதே பூமியில தான் எறும்பு வாழுது.
என்ன கோலங்க இது?
இந்த நரகாசுரன் செத்த நாளை கொண்டாடலான்னு பார்த்தா வர்ண பகவான் வச்சு செய்கிறாருங்க.
சரி, இப்ப என்னங்க பண்றது?
என்னங்க பண்றது? அம்மா வச்ச கறி குழம்பு வாசனை ஆளை தூக்குதுங்க. அதை சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
மழை விட்டுருச்சு போல.
ஆமாங்க, அதான் வர்ண பகவான் போய் சூரிய பகவான் எட்டி பார்க்கறார் போல. இந்த கொஞ்ச நேரத்தில் போய் பட்டாசு வெடிச்சுப்போம்.
ஓ சூப்பருங்க.
மைக்கக்காரரே, எப்போ மழை வரும்னு தெரியாது, செத்த ஓரமாக போங்க, இல்லைன்னா என் கூட வந்து பட்டாசு வெடிங்க. ஓ,
வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் போய் பட்டாசு வெடிங்க, இல்லைன்னா மழை வந்துடும்.
அனைவர்களுக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஏங்க இப்படி ஓடி வரீங்க?
குளிக்க போன இடத்துல ஒரு குழப்பம் நடந்து அம்மா கிட்ட கும்மாங்குத்து வாங்கிட்டு ஓடி வரீங்கங்க.
ஏங்க?
அம்மா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிடா கண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதில் தாங்க ஒரு டவுட் வந்துச்சு.
என்ன டவுட்டுங்க?
தேங்காயில் ஆட்டுறது தேங்காய் எண்ணெய், கடலையில் ஆட்டுறது கல்லெண்ணெய்.
அப்போ என்ன டவுட்டுங்க?
அப்போ எள்ளுல ஆடுறது எள்ளெண்ணன்னு தானே சொல்லணும்.
ஏமா?
எள்ளெண்ணன்னு தானே சொல்லணும். அதே நல்ல எண்ணெய்ன்னு சொல்கிறோன்னு கேட்டேங்க.
என்னங்க பழைய ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, புது துணி எடுக்கலையா நீங்க?
இன்னும் இல்லைங்க. எங்கள் அப்பா ஒரு முதலாளி கிட்ட காசு கேட்டாராம், அவர் தரலைங்க.
ஏங்க தரல?
ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு முன்பணம் வாங்கிட்டாருங்க, அதனால அவர் தரல.
அச்சச்சோ.
அதனால எங்கள் அப்பா அவரோட ஃப்ரெண்டு கிட்ட காசு கேட்க போயிருக்காருங்க.
அப்பாவோட ஃப்ரெண்டு காசு கொடுத்தாருலாம?
என்னோட கெட்டப்பையும் என் முகத்தில் இருக்க சிரிப்பையும் பார்த்தாலே
எனக்கு நல்லா தெரியுதுங்க, காசு கொடுத்துட்டாரு தானே.
நண்பனா?
சும்மா வாங்க, உடுக்கை இழந்தவன் கை போலே அங்க இடுக்கண் களைவதாம் நட்புன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காருங்க.
தங்கக்குட்டி கலக்குறீங்க. தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸாவ?
இல்லைங்க, எனக்கு எடுத்த ட்ரெஸ். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.